ஒரு ஊர்ல ஒரு மிகவும் ஞானம் மிக்க பெரியவர் இருக்காரு. அவருக்கு எந்த அளவுக்கு ஞானம் இருந்துச்சுன்னா அவர் கடவுள் கூடயே பேசுறவரா இருந்தாரு. இப்ப அந்த ஊர்லயே மிகவும் பெரிய பணக்காரரா இருந்தவரு அந்த பெரியவர்கிட்ட போய் சொல்றாரு, பெரியவரே, அடுத்த தடவை நீங்க போய் கடவுள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் அந்த கடவுள் கிட்ட சொல்லுங்க, எனக்கு கொடுத்திருக்கிற செல்வம் போதும், எனக்கு கடவுள் அளவுக்கும் அதிகமா கொடுக்கறான், என்கிட்ட எதுவுமே இல்லாம இருந்துச்சுன்னா இன்னைக்கு பாருங்க என்கிட்ட பெரிய வீடு இருக்கு, தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, எல்லாமே இருக்கு, அதனால போதும் நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த பெரியவர்கிட்ட அந்த பணக்காரர் சொல்றாரு. இப்ப அதே பெரியவர்கிட்ட பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு ஏழை வந்து சொல்றாரு, பெரியவரே, நீங்க அடுத்த தடவை கடவுள் கிட்ட பேசும்போது எனக்கு கொஞ்சம் செல்வத்தை கொடுக்க சொல்லுங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறாரு. இப்போ ஓகேன்ட்டு அந்த பெரியவர் கடவுள் கிட்ட பேச போறாரு. கடவுள் கிட்ட பேசும்போது சொல்றாரு, கடவுளே, எங்க ஊர்ல ஒரு பணக்காரர் இருக்காரு, அந்த பணக்காரருக்கு செல்வத்தை கொடுக்கறது நிப்பாட்டிரு, பக்கத்து ஊர்ல ஒரு ஏழை இருக்காரு, அவருக்கு அதிகமா செல்வத்தை கொடு அப்படிங்கிறாரு. இப்ப அதுக்கு அந்த கடவுள் சொல்றாரு, ஆ ஓகே, அப்ப நீ ஒரு வேலை செய், அந்த பணக்காரர் கிட்ட போய் எனக்கு நன்றி சொல்றதை நிப்பாட்ட சொல்லு, அதே மாதிரி அந்த ஏழை கிட்ட போய் எனக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்க சொல்லு அப்படிங்கிறாரு. ஓகே ஃபைன். இதை கேட்டு அந்த பெரியவர் ஊருக்குள்ள வந்து அந்த பணக்காரரை பார்த்து, இப்ப நீ கொஞ்சம் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றதை நிப்பாட்டுப்பா அப்படிங்கிறாரு. இப்ப அதுக்கு அந்த பணக்காரரு, ஏன் பெரியவரே, ஒண்ணுமே இல்லாத பிச்சைக்காரனா இருந்தான், எனக்கு கடவுள் இவ்வளவு கொடுத்திருக்கான், அந்த கடவுளுக்கு எப்படி நன்றி சொல்றதை நிப்பாட்டுறது அப்படிங்கிறாரு. இப்ப அந்த பெரியவர், சரி ஓகே, நீ என்னமோ பண்ணா உன்னுடைய செல்வம் குறைய போறதில்ல. இப்ப அந்த பெரியவர் அந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற ஏழை கிட்ட போய் சொல்றாரு, அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்கிறாரு. இப்ப அதுக்கு அந்த ஏழை கேட்கறான், என்னது நன்றி சொல்லணுமா, எது இந்த பிஞ்சு போன துணிக்கும் இந்த காஞ்சி போன ரொட்டிக்கும் நான் நன்றி செலுத்தணுமா அப்படின்னு சொல்லி அந்த ஏழை கேட்கறான். இதை கேட்ட பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, உன்னுடைய ஏழ்மையை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு கிளம்பிட்டாரு. அவர் கிளம்புன கொஞ்ச நேரத்துல அந்த ஊர்ல ஒரு ஃபிளட் வந்து அந்த ஏழை கிட்ட இருக்க அந்த ரொட்டியும் அந்த துணியுமே பறி போயிருது. So the moral of the story is, எது இருக்கோ அதை வச்சுட்டு அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க, கண்டிப்பா அந்த கடவுள் கைவிட மாட்டான்.